Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ring murukku எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நல்லா மொறுமொறுப்பாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இது நம்ம செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. பொதுவாக நம்ம முறுக்கு செய்கிறதுக்கு அச்சு யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த முறுக்கு நம்ம கையிலேயே செஞ்சிடலாம், அச்சு எதுவும் தேவைப்படாது. வீடியோவில் சொல்லியிருக்கிறபடி கரெக்டாக அளவுகளை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் ரொம்பவே கிறிஸ்பியான ring murukku செய்ய முடியும். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு மெஷரிங் கப்பு தான் யூஸ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய கிண்ணம், டம்ளர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மல்லி சேர்த்து அரைச்ச மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. கூடவே கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எள்ளு சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெண்ணெய்க்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணியை வைங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நமக்கு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதில் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு கப் அரிசி மாவுக்கு ரெண்டு கப் தண்ணிங்கிறது சரியான அளவு. நீங்கள் இதுக்கு வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு, இல்லை இடியாப்ப மாவு, இல்லை கடைகளில் வாங்கின பச்சரிசி மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே வறுத்து பொடி பண்ணின உளுந்து பவுடர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா ஒன்று சேர்த்து கலந்து கொடுங்க. நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அரிசி மாவு அந்த தண்ணியோட நல்லா ஒன்று சேர்ந்து வரட்டும். தண்ணி வந்து உங்களுக்கு பத்தாத மாதிரி தான் இருக்கும். அதுக்காக நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது, நமக்கு முறுக்கு சரியாக வராது. அதனால் ஒரு கப் அரிசி மாவுனா ஒரு கப் தண்ணி தான் நமக்கு சரியான அளவு. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், கரண்டியால் நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டு அழுத்தம் கொடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தான் எல்லா மாவும் நமக்கு ஒன்று போல் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வரும். பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த வரமாவு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து கொஞ்சம் கூட ட்ரையாக இல்லாமல் எல்லாமே ஈரமாயிடுச்சு பாருங்கள். ஆனால் இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் மாவு உதிரு உதிராக தான் இருக்கும், ரொம்ப கெட்டியாலாம் நமக்கு இருக்காது. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. மாவு வந்து நல்லா சூடாக இருக்கும், அது கொஞ்சம் மிதமான சூடு வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் போல் ஆயிருக்கு. மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. ரொம்ப சூடு தணியக்கூடாது, ஓரளவுக்கு நல்லா சூடாகவே இருக்குது. இப்போ இதை பிசைஞ்சிக்கலாம். பிசைகிறதுக்கு உங்களுக்கு எந்த பாத்திரம் வசதியாக இருக்குமோ அந்த பாத்திரத்துக்கு இந்த மாவை மாற்றிக்கோங்க. இப்போ இதை நல்லா கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மாவு நமக்கு கொஞ்சம் ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம கையால் அழுத்தம் கொடுத்து பிசைய பிசைய அந்த மாவு நல்லா சாஃப்டாகி நல்லா ஒன்று சேர்ந்து வரும். இதை கையால் இந்த மாதிரி நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு விடுங்க. பிசையும் போது ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா தண்ணி தெளிச்சிடாதீங்க. தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இதை பிசைஞ்சிக்கோங்க.
மாவு சூடாக இருக்குன்னு அப்படியே வச்சிட்டிங்கன்னா ஆறுனதுக்கப்புறமா பிசையறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி கையால் அழுத்தம் கொடுத்து நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மாவு நமக்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா தான் ரிங்கு நமக்கு நல்லா கரெக்டாக வரும். பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். மாவு வந்துட்டு சீக்கிரமாக இறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடனே ஒரு கிச்சன் டவல் எடுத்து நனைச்சிட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி மூடி வைக்கும்போது மாவு நமக்கு காயாமல் அப்படியே இருக்கும். இப்போ இதிலிருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு திரும்பவும் அந்த துணியை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் மாவு நமக்கு காயாமல் இருக்கும். இப்போது ஒரு சப்பாத்தி கட்டை இல்லைனாக்கா அகலமான ஒரு பிளேட்டு பலகை ஏதாவது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் இந்த மாவை வச்சுட்டு நல்லா மெல்லிசாக திரட்டிக்கோங்க. நம்ம நார்மலாக முறுக்கு பிழியும் போது எவ்வளோ திக்னஸ் இருக்கோ அந்தளவுக்கு திக்னஸ் இருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு இதை நல்லா இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி உருட்டுறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா தேன்குழல் அச்சு இருக்கும் இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி மாவை வந்து பிழிஞ்சிட்டு அதையும் நீங்கள் ரிங்கு மாதிரி சுற்றிக்கலாம். நான் வந்துட்டு கையில் தான் திரட்ட போகிறேன். பாருங்கள், கையால் இந்த மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மெல்லிசாக திரட்டிக்கோங்க. திரட்டினதுக்கப்புறமா இதை ஒரு விரல் கேப்பு தாங்க, விரலை இந்த மாதிரி நடுவில் வச்சுட்டு நல்லா சுற்றிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஓரத்தை நல்லா ஒட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், சென்டரில் விரல் வச்சுக்கோங்க. விரலை வச்சுட்டு சுற்றிட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்ததும் அதை வந்து ஒட்டிக்கோங்க. இதே மாதிரியே மீதி இருக்கக்கூடிய எல்லா மாவையும் ஃபஸ்ட்டு நம்ம ரவுண்ட் ஷேப்புக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அப்போ தான் பொரிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், விரலை சென்டரில் வச்சுட்டு ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டு அதை வந்துட்டு கட் பண்ணிவிட்டு அப்படியே ஒட்டிக்கோங்க. உங்களுக்கு மாவு ரொம்ப ட்ரையாக இருந்தாலும் இந்த மாதிரி ஷேப் கொடுக்கும்போது உடையும். அதே சமயம் ரொம்ப இலகுவாக இருந்தாலும் நமக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வராது. அதனால் கரெக்டான பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரிங் எல்லாத்தையும் எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை அப்பப்போ கலந்து விட்டு நல்லா வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் மட்டும் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்துட்டு ரொம்ப சூவியாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு வச்சு சாப்பிட முடியாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அப்போ தான் நமக்கு உள்ளேயும் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ் வெந்து வர்றதுக்கு. அது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வேக விடுங்க. இதில் நிறைய பபுள்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த பபுள்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக அடங்கணும். அது வரைக்கும் இது வேகட்டும். அவ்வளோதான் பாருங்கள், அந்த பபுள்ஸ் எல்லாம் முழுமையாக அடங்கிட்டு நல்லா வெந்து செவந்து வந்திருக்கு. நமக்கு இந்த மாதிரி கரண்டி வச்சு கலக்கும் போதே அந்த கிறிஸ்பினஸ் நல்லா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பாருங்கள், எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குன்னு. இதே மாதிரியே மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான முறையில் ring murukku ரெடி ஆகிடுச்சு. நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.